விசேஷித்த பலிகளின் ஆசரிப்பு கூடார நிழல்கள், அத்தியாயம்-5, பகுதி 2. தலைப்பு: பாவ நிவாரண பலிகளின் மற்றொரு நிழல். அப்பொழுது கர்த்தருடைய மகிமை சகல ஜனங்களுக்கும் காணப்பட்டது. ஆசீர்வாதம் அபிவிருத்தி அடைகிறதால், அதாவது மனுக்குலத்தை சிந்தனையிலும் சரீரத்திலும் மறுசீரமைத்து உயர்த்துதல், அதனுடைய விளைவுகளும் வெளியரங்கமாகும். இந்த ஜனங்கள் பொதுவான இந்த உலகம் தேவனின் கிருபை நிறைந்த அன்பை ஒவ்வொரு நாளும் அதிகதிகமாய் உணர்ந்து கொள்வார்கள். இப்படியாக கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும். மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அவர்கள் படிப்படியாக தேவனுடைய அன்பின் நீளத்தையும் அகலத்தையும் உயரத்தையும் ஆழத்தையும் அறிந்து கொள்வார்கள். மற்ற எல்லா காரியங்களை விட இதை ஈடு இணையில்லாததாக காண்பார்கள். இங்கே குறிப்பிடத்தகுந்த காரியம் என்னவெனில், இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள ஆசிர்வாதம் உடன் ஆசாரியர்களுக்கான ஒரு ஆசிர்வாதம் அல்ல. அவர்கள் ஆசிர்வதிக்கும் ஆசிர்வாதம் எல்லா இஸ்ரேல் ஜனங்கள் மேலும் வந்தது. அந்த இஸ்ரேல் ஜனங்கள் உலகத்தில் உள்ள ஜனங்களுக்கு நிழலாக இருக்கின்றனர். கிறிஸ்துவின் உபத்திரவங்களில் குறைவானதை அவருடைய சரீரமாகிய சபை நிறைவேற்றின உடனே முழு கிறிஸ்து என்ற வித்தினால் உலக ஜனங்களை ஆசிர்வதிக்கும் ஆசிர்வாதமே இது. கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், மேலும் தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு சிருஷ்டியானது மிகுந்த ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறது. சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனைப்படுகிறது. பாவம் மற்றும் மரணம் என்னும் கேட்டின் அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் விடுதலை அனுபவத்தை பெற்று தேவனுடைய புத்திரரின் விடுதலை போன்ற நிலைக்கு திரும்பப்பட்டு தேவனின் முதல் மனுஷனாக ஆதாமை போல் களி கூறுவதற்கு பாவ நிவாரண நாளின் பலிகள் முடிக்கப்பட வேண்டும். அவர்களை விடுதலையாக்கும் விதமாக பலி கொடுத்த ஆசாரியர்கள் ராஜரீகம், தெய்வீக அதிகாரம் மற்றும் வல்லமை போன்ற மகிமையான வஸ்திரங்களினால் அணிவிக்கப்பட வேண்டும். ரோமர் 8ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் முதல் 22ஆம் வசனம் வரை. சந்தேகமின்றி மரணம் மற்றும் அதன் கோரிலிருந்து எல்லா ஜனங்களும் பெற்றுக்கொள்ளும் ஆசீர்வாத ரட்சிப்பை தான் பவுல் கிறிஸ்துவும் தமக்காக பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவமில்லாமல் தரிசனமாவார். எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் என்று குறிப்பிடுகின்றார். இந்த யுகத்தில் ஒரு பாவ பலியாக உபத்திரவப்பட்டு தலை மற்றும் சரீரமாகிய ஆசாரியரை இந்த உலகம் கண்டுள்ளது.
இயேசு யூதர்களுக்கு மாமிசத்தில் வெளிப்படுத்தப்பட்டார். ஆதலால் பவுல் சொல்வது போல அவரை பின்பற்றும் எல்லோரும் சாவுக்கினமான எங்களது மாமிசத்திலே கிறிஸ்து வெளிப்படுத்தப்பட்டார் என்று சொல்கிறார்கள். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். இவ்விதம் முழு கிறிஸ்துவும் மாமிசத்தில் வெளிப்படுத்தப்பட்டு உபத்திரவப்பட்டிருக்கிறபடியால் அவர்கள் உலகத்திற்கு முன்பாக மகிமையும் அடைவார்கள். ஏனெனில் கர்த்தரின் மகிமை, ஆசீர்வாதம் மற்றும் ரட்சிப்பு வெளியரங்கமாகும். மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும். அவர் வெளிப்படும் பொழுது நாமும் அவரோட கூட மகிமையிலே வெளிப்படுவோம். கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். யார் யார் அவரை நோக்கி பார்ப்பார்களோ அவர்களால் மட்டும்தான் இந்த மகத்தான பிரதான ஆசாரியனை அறிந்து கொள்ள முடியும். வானத்திலோ அல்லது வேறு எங்கேயோ அவர் மாமிசத்தில் வெளிப்பட வேண்டியிருந்ததானால் அவருக்காக காத்து கொண்டு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அனைவருக்கும் முன்பாக ஒரு தோற்றமாக இருக்கும். ஆனால் ஆவியின் ஜீவியாக இந்த தலையானது பூரணப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவரது சிறுமந்தையும் அவரை போலவே எந்த மனிதனும் கண்டிடாத காணக்கூடாத ஆவியின் ஜீவிகளாக மாற்றப்படுவார்கள் என்பதையும் வேத வசனங்கள் போதிப்பதாக ஏற்கனவே நாம் பார்த்திருக்கின்றோம். ஒரு குருடன் பார்க்கிறது போல ஞான உணர்வின் மூலமாக மகிமையடைந்த திருச்சபை இந்த உலகம் காணும் என்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். அதே அர்த்தத்தில் ஜீவ கிரீடம் என்ற பரிசு பொருளை நாம் பார்க்கின்றோம். மேலும் காணப்படுகிறவைகள் அல்ல, காணப்படாதவைகளே நோக்கியிருக்கிற நமக்கு நித்திய கனமகிமை உண்டாகிறது. காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். இந்த பிரகாரமாக தான் இந்த யுகத்தின் முழு சபையும் இயேசுவை பார்த்து கொண்டிருக்கிறது. இப்படியாக நாம் இயேசுவை பார்க்கின்றோம். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் மற்றும் எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். இதே விதமாகத்தான் விழித்திருக்கிறவர்கள் கிறிஸ்துவினுடைய இரண்டாம் பிரசன்னத்தை ஞான கண்களினாலே தெய்வீக வசனம் என்னும் வெளிச்சத்தால் ஏற்ற காலத்தில் உணர்கின்றனர். இதற்கு பிற்பாடு உலகத்தில் உள்ள ஒவ்வொரு கண்ணும் இதே விதமாகத்தான், ஆனால் அவரது நியாய தீர்ப்பின் ஜுவாலித்து எரிகிற அக்கினி மூலமாக அறிந்து கொள்வார்கள். 2 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். மாமிசத்தில் இருக்கும் மனுக்குலம் ஆவிக்குரிய நிலையில் உள்ளவைகளை பார்க்க வேண்டுமெனில் இதுதான் ஒரே வழி. அவரது ஆவியை அல்லது சிந்தனையை உடையவர்கள் அவ்வாறே தன்னை தெரிந்து கொள்வார்கள். மேலும் அதே வழியில் பிதாவுடன் பரிச்சயம் ஆவார்கள்.
என்கின்ற இதே கருத்தையே தனது சீஷர்களுக்கு வெளிப்படுத்தினார். என்னை அறிந்திருக்கிறீர்களானால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் அவரை அறிந்தும் கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். யோவான் 8ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் மற்றும் யோவான் 14ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இந்த ஒரே அறிவில்தான் இந்த உலகம் தேவனை காணும். ஏனெனில் தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. அவரை மனுஷரில் ஒருவனும் காணவில்லை, காணக்கூடாதவர். ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் மற்றும் யோவான் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். பிதாவினுடைய குணாதிசயங்களை வசனங்களின் மூலம், செயல்களின் மூலம் அன்பின் தேவனாக பிதாவை வெளிப்படுத்தி அவரை தனது சீடர்கள் பார்க்கும்படியாக இயேசு வெளிப்படுத்தினார். இதே விதமாகத்தான் போப் மார்க்கம் அந்தி கிறிஸ்துவாக லூதர் போன்றவர்களால் காண்பிக்கப்பட்டது. அல்லது அப்போஸ்தலனாகிய பவுல் முன் அறிவித்தபடி கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டிருந்தாலும் அநேகர் இன்னும் அதை காணாமல் இருக்கின்றனர். இவ்விதம் தற்பொழுது தனது சம்பத்தை ஒன்று சேர்க்க பிரசன்னமாயிருக்கும் நமது ஆண்டவர் இயேசு மற்றவர்கள் அவருடைய பிரசன்னத்தை பார்க்காமல் இருந்தாலும் சிறுமந்தையில் வாழும் அங்கத்தினர்களுக்கு இந்த நேரத்தில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். லூக்கா 17ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் முதல் 30ஆம் வசனம் மற்றும் மல்கியா 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஆசாரியாகிய முழு கிறிஸ்து வெளிப்படுத்தப்படும் பொழுது 1000 வருட அரசாட்சியிலும் இவ்விதமாக தான் இருக்கும். அவரை எதிர்பார்ப்பவர்களுக்கு மட்டுமே அவர் வெளிப்படுத்தப்படுவார். அவர்கள் மட்டுமே அவரை காண்பார்கள். அவர்கள் மாம்ச கண்களினாலே பார்க்காதபடி விசுவாச கண்களால் நாம் ஆவிக்குரிய காரியங்களை இயேசுவையும் பிதாவையும் பந்தய பொருளையும் பார்க்கிறது போல பார்ப்போம். மாம்ச நிலையில் இருக்கும் மனிதர்கள் ஆவிக்குரிய நிலையில் இருக்கும் கிறிஸ்துவை பார்க்க முடியாது. அதே விதமாகத்தான் யெகோவா தேவனையும் அவர்கள் ஒரு காலம் பார்க்க முடியாது. ஆனால் மகிமை அடையும் பொழுது சிறு மந்தையான நாமோ அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பாயிருப்போம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஆனால் அவரை நோக்கி பார்க்கிறவர்கள் மாத்திரமே இயேசு கிறிஸ்துவை மரணத்தின் பிடியிலிருந்து காப்பாற்றக்கூடிய இரட்சகர் என அங்கீகரித்தாலும் இது முழு உலகத்தையும் உள்ளடக்கியதாகும். எல்லோரும் பார்க்கத்தக்க வகையில் அந்த வெளிப்படுத்துதல் இருக்கும். கண்கள் யாவும் அவரை காணும். அப்பொழுது பிரேத குழியிலிருந்து எழுப்பப்பட்டவர்களும் அவரை குத்தினவர்களும் கூட மகிமையின் கர்த்தரை தான் சிலுவையில் அறைந்தோம் என்று உணருவார்கள்.
அவர் ஜுவாலித்து எரிகிற அக்கினியில் தேவனை அறியாதவர்களும் கிறிஸ்துவை சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களையும் ஆக்கினையின் உட்படுத்தும்படி வெளிப்படுத்தப்படுவார். இத்தகைய சூழ்நிலையின் கீழ் மனுக்குலம் எல்லாம் அவரை அறிந்து கொள்ள அதிக காலம் ஆகாது. இப்பொழுது நல்லவர்கள் உபத்திரவப்படுகிறார்கள். ஆனால் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் அவருக்கு ஊழியம் செய்யாதவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை அப்பொழுது காண்போம். ஏனெனில் அந்நாளில்தான் இந்த வித்தியாசம் வெளிப்படுத்தப்படும். மல்கியா 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் முதல் 18ஆம் வசனம் வரை. அப்பொழுது புதிய உடன்படிக்கையின் கீழ் கிறிஸ்துவையும் அவர் ஜீவனை கொடுத்ததையும் அங்கீகரிப்பதன் மூலம் தெளிவாக பார்க்கின்ற அனைவரும் நித்திய ஜீவனை பெறுவார்கள். ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் விசேஷமாக விசுவாசிகளுக்கு இரட்சகராகிய ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கின்றோம். 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். மரணத்திற்கு பின் நியாய தீர்ப்பு. நம்முடைய பாடத்திற்கு நேரடியாக சம்பந்தப்பட்ட வசனமாக மேற்கண்ட சொற்றொடர் இருந்தாலும் வேதாகமத்தில் உள்ள மற்ற எந்த வசனங்களை காட்டிலும் தவறாக பொருத்தப்படுகின்ற, தவறாக புரிந்து கொள்ளப்படுகின்ற வசனம் அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும், அதாவது மிருக பலியில் நிழலாக குறிப்பிடப்பட்டது. பின்பு இந்த பலிகளின் விளைவாக நியாயத்தீர்ப்பு அடைவதும், தேவனால் பலி ஏற்றுக்கொள்ளப்படுதல் அல்லது ஏற்றுக்கொள்ளப்படாதிருத்தல் மனுஷருக்கு புதிய சிருஷ்டியின் பிரதான ஆசாரியருக்கு நிழலாக இருக்கும் ஆரோனும் அவனுக்கு பின் வந்தவர்களுக்கும் நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவம் இல்லாமல் தரிசனமாவார். எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் மற்றும் 28ஆம் வசனம். பிரதான ஆசாரியன் ஒவ்வொரு முறையும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் நுழையும் பொழுது தன்னுடைய ஜீவனையே அபாயத்திற்கு ஏதுவாக்கினான். ஏனெனில் அவன் செய்த பலி பூரணம் இல்லாமல் போகுமேயானால் இரண்டாவது திரை வழியாக நுழைந்த உடனே மரித்து போவான். மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் அவனை ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்க மாட்டான். ஜனங்களின் பாவங்களுக்காக நிவாரணமாக அளிக்கப்பட்ட அபூர்ணமான பலியும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்காது. இவ்வாறாக எந்தவிதமான தோல்வியும் அவனது மரணம் மற்றும் யாருடைய பாவங்களுக்காக நிவர்த்தி செய்ய இருந்தானோ அவர்களது ஆக்கினைக்கும் காரணமாக ஆகிவிடும். இந்த விதமான நியாய தீர்ப்புதான் இந்த பாடத்தில் சொல்லப்பட்டது. இந்த நியாய தீர்ப்புதான் ஆசாரியர்களால் ஒவ்வொரு வருடமும் நிறைவேற்றப்பட்டது. சாதகமான நியாய தீர்ப்பு ஆசாரியரின் ஜீவனையும் ஜனங்களுக்காக செய்யப்பட்ட வருடாந்திர பாவ நிவர்த்தியையும் சார்ந்திருந்தது.
நம்முடைய பிரதான ஆசாரியராகிய இயேசு கிறிஸ்துவும் கல்வாரியில் மரித்த பொழுது நிழலாகிய அந்த இரண்டாவது திரை வழியாக பிரவேசித்தார். கல்வாரியில் அவர் மரித்து எவ்வகையிலேனும் பூர்ணம் இல்லாமல் போயிருக்குமேயானால் அவர் மரணத்திலிருந்து எழுப்பப்பட்டிருக்கவே மாட்டார். நீதியின் தீர்ப்பு கிறிஸ்துவுக்கு எதிராக போயிருக்கும். ஆனால் மூன்றாம் நாளிலே அவர் உயிர்த்தெழுந்தது. அவருடைய பணியானது பூர்ணமாக செய்யப்பட்டது. தெய்வீகத்தின் தீர்ப்பின் பரிசோதனையில் அது நிலைத்து நின்றது. அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 31 பார்க்கவும். நமது கர்த்தர் ஒரே தடவையில் இந்த தீர்ப்பில் வெற்றிகரமாக தேறினார் என்பதற்கும் அவரது பலி ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதற்கும் பெந்தகோஸ்தே நாளில் பொழியப்பட்ட ஆசீர்வாதம் மற்றும் ஒரு சாட்சியாகும். அது எல்லா மாம்சமானவர் மேலும் வரப்போகின்ற நாளில் பொழியப்படவிருக்கின்ற மகா ஆசீர்வாதத்திற்கு முன் அனுபவமாகும். யோவேல் 2ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அவர் முழுமையாகவும் ஏற்றுக்கொள்ளும்படி பாவநிவர்த்தி செய்த இந்த உலக ஜனங்களை ஆசிர்வதிக்க அவர் வருவார் என்பதற்கு இது ஒரு அத்தாட்சியாகும். மானுடத்தின் பொதுவான மரணத்தை குறிக்கக்கூடிய இந்த பாடத்திற்கு எவ்விதமான விளக்கமும் இந்த சூழ்நிலைக்கு முற்றிலும் மாறுபாடானதாகவும் விரோதமாகவும் அமைந்திருக்கின்றது. ஏதோ ஒரு வகையில் பாவம், மரணம் என்ற சாபத்தில் இருந்தும் பொதுவான தீமையிலிருந்தும் விடுதலை கிடைக்கும். ஒரு நல்ல நேரத்திற்கான ஒரு நிச்சயமற்ற வழியை அநேகர் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் இந்த நீண்ட மகிமையும் ஆசீர்வாதமும் வருவதற்கு முன்பாகவே பாவ நிவாரண நாளின் பலி அவசியம் என்பதையும் அது முடிக்கப்பட வேண்டும் என்பதையும் அவர்கள் உணர்வதில்லை. தெரிந்து கொள்ளப்பட்ட சிறு மந்தையான திருச்சபையும் கிறிஸ்துவின் பலியிலும் அவரது உபத்திரவங்களிலும் பங்குள்ளவர்கள் என்பதையும் அவர்கள் வரப்போகிற மகிமையிலும் இருப்பார்கள் என்பதையும் அவர்கள் பார்ப்பதில்லை. மேலும் தேவனுடைய புத்திரர், அதாவது திருச்சபை வெளிப்படுவதற்கு சிருஷ்டியானது மிகுந்த ஆவலோடே காத்து கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனைப்படுகிறது. ரோமர் 8ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் மற்றும் 22ஆம் வசனம். மேலும் நிழலான ஆசாரியன் சரீரம் மற்றும் தலை என்னப்படும் கிறிஸ்து என்ற நிஜமான ஆசாரியரை குறித்ததால் திருச்சபையின் ஒவ்வொரு அங்கத்தினரும் இந்த நியாய தீர்ப்பில் தேர்ச்சி பெற வேண்டும். அழைக்கப்பட்டவர்கள் அநேகராக இருந்தாலும் மரண பரியந்தம் உண்மை உள்ளவர்களாக இருந்து ஜெயம் கொண்டவர்களாக, உண்மையான திராட்சை கொடிகளாக, கிறிஸ்துவின் சரீர அங்கத்தினர்களாக இறுதியாக ஏற்றுக்கொள்ளப்படும் வரை யாரும் தெரிந்தெடுக்கப்பட மாட்டார்கள். வெளிப்படுத்துதல் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். இத்தகையோர் மாமிசத்தில் பூர்ணப்பட்டிருக்க வேண்டும் என்பதல்ல, ஆனால் இருதயத்திலும் விருப்பத்திலும் எண்ணத்தாலும் பூரணப்பட்டிருக்க வேண்டும்.
இப்பொழுது பூர்ணமற்ற மண் பாத்திரத்தில் வைக்கப்பட்டிருந்தாலும் இந்த பொக்கிஷம் அக்னி ஜுவாலையிலே இடப்பட்டு சோதிக்கப்பட்ட சுத்த தங்கமாக இருக்க வேண்டும். தெய்வீக அங்கீகாரம் வெளியரங்கமாகுதல். அன்றியும் கர்த்தருடைய சன்னதியிலிருந்து அக்னி புறப்பட்டு பலிபீடத்தின் மேல் இருந்த சர்வாங்க தகன பலியையும் கொழுப்பையும் எரித்துவிட்டது. ஜனங்கள் எல்லோரும் அதை கண்டபோது ஆரவாரித்து முகங்குப்புற விழுந்தார்கள். லேவியராகமம் 9ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். அதாவது வணங்கினார்கள். இது வேறு விதமாக சொல்லப்பட்டுள்ள அதே கருத்துதான். அக்னி தேவனுடைய அங்கீகரிப்பை குறிக்கிறது. மரணம், கல்லறை ஆகியவற்றிலிருந்து ஜனங்கள் பெற்றுக்கொள்ள போகும் விடுதலையின் பரிசாக தேவனின் பார்வையில் பலி இருப்பதை உணர்ந்து கொள்வார்கள் என்பதற்கு அடையாளமாக ஜனங்கள் அங்கீகரிப்பதை இது காட்டுகிறது. அவர்கள் உணரும் பொழுது யெகோவாவையும் அவரது பிரதிநிதியான ஆசாரியரையும் தொழுது கொள்வார்கள். இது இன்னும் நிறைவேறவில்லை என்பது தெளிவாகிறது. தேவன் அக்னியினால் இன்னும் மகா பாவ நிவாரண நாளுக்கான பலியின் அங்கீகரிப்பை வெளிப்படுத்தவில்லை. மகாராஜா மற்றும் அவருடைய பிரதிநிதியை வணங்கும் விதத்தில் ஜனங்கள் சத்தமிட்டு முகங்குப்புற இன்னும் விழவில்லை. உலகம் இன்னும் பொல்லாங்கனுக்குள் இருக்கின்றது. 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். இப்பிரபஞ்சத்தின் தேவன் ஏறக்குறைய அனைத்து மனுக்குலத்தையும் இன்னும் குருடாக்கி வருகிறான். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் இன்னும் மூடிக்கொண்டிருக்கிறது. ஏசாயா 60ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். உயிர்த்தெழுதலின் மாற்றத்தால் பிரதான ஆசாரியரின் சரீரம் என்று சொல்லப்படும் சபையின் அங்கத்தினர்கள் முதலாவதாக இரண்டாம் திரை, அதாவது உண்மையான மரணம் வழியாக மகா பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிக்கும் வரை நாம் இந்த நிழலில் குறிப்பிடப்பட்டுள்ள மகத்தான திரும்ப பெறும் ஆசிர்வாதங்களை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நிழலில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆசிர்வாதம் மிகுந்த உபத்திரவ காலம் வரும் வரைக்கும் நிறைவடையாது. அதற்கு பின்னர் உலகத்திலுள்ள நன்றாக சிட்சிக்கப்பட்ட தாழ்மையுள்ள அனைவரும் தங்களை ஆசீர்வதிக்க போகும் ஆபிரகாமின் வித்தாகிய இயேசு கிறிஸ்துவை எதிர்பார்த்து கொண்டும் காத்து கொண்டும் இருப்பார்கள். எவ்வளவு அழகாக இவ்வித நிழல்கள் எல்லா ஜனங்களுக்குமான சாத்தியப்பட்ட ஒரு முழுமையான ஈடுபலியையும் ஆசிர்வாதத்தையும் சீர்திருத்தலையும் பாடமாக சித்தரிக்கின்றன. உயிருடன் இருப்பவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் இடையே இந்த நிழல்களில் பிரிவை ஏற்படுத்தும் எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. பிரதான ஆசாரியரின் பலிகள் முடிவு பெற்று ஆசீர்வாதம் ஆரம்பமாகும் போது உயிருடன் இருப்பவர்கள் மட்டும் அதிக பலனை அடைவார்கள் என சிலர் யூகிக்கலாம். ஆனால் இல்லை என்று நாம் சொல்கின்றோம். ஏனெனில் தேவனுடைய மதிப்பீட்டில் உயிருடன் இருப்பவர்களும் மரித்தவர்களும் ஒரே மாதிரியானவர்களே.
இவர்கள் அனைவரும் மரித்தவர்கள் என்றே தேவன் பேசுகிறார். அனைவரும் ஆதாமிற்குள் மரண தீர்ப்பிற்குள்ளானவர்களே. இப்பொழுது எந்த ஒரு மனிதனும் பெற்றுள்ள வாழ்வின் ஒரு சிறு பொறியானது மரித்தலின் ஒரு கட்டமே ஆகும். ஆதாமின் பாவத்தின் நிமித்தமாக இது மரணத்திற்குள்ளான ஒரு இனமாகும். ஆனால் நிஜமான இந்த பாவ நிவாரண நாளில் நீதியான ஆசீர்வாதங்கள் மற்றும் ஜீவன் சகலருக்கும் விரிவாக்கப்படும். இது சகலருக்கும் கீழ்ப்படியக்கூடிய நிபந்தனைகளின் மேல் நடக்கும். ஆதாமிடம் அவன் இழந்து போன ஜீவன், சுதந்திரம், தேவனின் கிருபை ஆகியவற்றை ஜீவனை கொடுக்கக்கூடியவரான மீட்பரிடம் இருந்து பெற்றுக்கொள்ளுவான். மரணத்திற்குள் சென்றவர்களும் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்து கொண்டிருப்பவர்களும் இதில் அடங்குவார்கள். இது அனைத்து மக்களையும் அனைத்து மனு குலத்தையும் மரணம் மற்றும் பாவத்தின் ஆதிக்கத்திலிருந்து விடுவித்து பூரண சந்தோஷத்திற்கும் சிருஷ்டிகரோடான பூரண ஒப்புரவாகுதலுக்கும் அவசியமான பூரணத்திற்கு அவர்களை திரும்ப செய்யவும் நிஜமான பாவ பலிகளுக்கான பொருளாக இருக்கிறது. ஆபிரகாமின் வித்துக்குள்ளாக பூமியின் சகல ஜாதிகளும் பெற்றுக்கொள்ள போகும் ஆசீர்வாதம் இதுதான். இந்த நற்செய்திதான் ஆபிரகாமிற்கு பிரசங்கிக்கப்பட்டது. மேலும் தேவன் விசுவாசத்தினாலே புறஜாதிகளை, அதாவது அனைத்து மனுக்குலமும் நீதிமான்கள் ஆக்குகிறார் என்று வேதம் முன்னாக கண்டு, உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு சுவிசேஷமாய் முன்னறிவித்தது. அந்த சந்ததி கிறிஸ்துவே. அதாவது முதலில் தலை, பின்பு சரீரம். நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாயும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், 16ஆம் வசனம் மற்றும் 29ஆம் வசனம். ஆனால் இந்த சந்ததி நிழலிலே காண்பிக்கப்பட்டது போல ஆசீர்வாதம் தொடங்கும் முன்பே நிறைவு பெற்றிருக்க வேண்டும். எல்லா ஆசீர்வாதங்களும் பிரவாகித்து வெளியே வருவதற்கு முன் பாவ நிவாரணம் முடிக்கப்பட வேண்டும். மகா பரிசுத்த ஸ்தலத்தில் பிரதான ஆசாரியன் ஒருவனே வருடத்திற்கு ஒருமுறை பாவ நிவாரணத்திற்காக பிரவேசித்தான் என்பதை அவனும் உடன் ஆசாரியர்களும் பாவங்களுக்காக முழு நிவர்த்தி செய்யும் நாளுக்கு பின்பு வரும் நாட்களில் உள்ளே செல்லவில்லை என்று தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாறாக பிரதான ஆசாரியன் அதற்கு பின் மற்ற நாட்களிலும் அடிக்கடி பிரவேசித்தான். இஸ்ரேலின் நலனுக்காக நீதியின் மார்க்கவசத்தையும் ஊரிம் தும்மிம் என்பவற்றை பயன்படுத்தியும் யெகோவா தேவனிடத்தில் மன்றாடும் பொழுதெல்லாம் இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் இந்த பிரதான ஆசாரியன் நுழைந்தான். பிறகு அவர்கள் அடிக்கடி பாளையத்தை கலைத்து புறப்பட்டு போகும்போது லேவியர்கள் சுமந்து செல்ல அனுமதிக்கப்படும் முன் ஆசாரியர்கள் உள்ளே நுழைந்து திரைகளை எடுத்து உடன்படிக்கை பெட்டியையும் பரிசுத்தமான சகல பணிமுட்டுகளையும் மூடினார்கள். எண்ணாகமம் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் முதல் 16ஆம் வசனம் வரை. மறுபடியும், அதாவது பாவ நிவாரண நாள் முடிந்த பின்பு ஒரு இஸ்ரேலின் ஆசாரியர்களிடம் ஒரு பாவ பலியை கொண்டு வரும் பொழுதெல்லாம் அதை அவர்கள் அனைவரும் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் புசித்தார்கள். எண்ணாகமம் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். எனவே நிஜத்தில் தற்பொழுதைய பாவ நிவாரண நாள் நிறைவு பெற்ற பின்பு ராஜரிக ஆசாரிய கூட்டம் மகா பரிசுத்த தலத்தில் அல்லது பூரண ஆவிக்குரிய நிலையில் இருக்கும். அங்கே தங்களது சொந்த மீறுதலுக்காக, அதாவது பாவ நிவர்த்தி நாளன்று நீக்கப்பட்ட அசல் அல்லது ஆதாமின் பாவத்திற்காக அல்ல, இந்த உலகத்தால் கொண்டு வரப்பட்ட பாவ பலிகள் ஏற்றுக்கொள்ளப்படும், புசிக்கப்படும். இந்த பூரண ஆவிக்குரிய நிலையில் ஊரிம் மற்றும் தும்மிம் மூலம் இஸ்ரேலர்களுக்கு முடிவுகளும் பதில்களும் கொடுக்கப்பட்டது போன்று ஆசாரிய கூட்டம் ஒவ்வொரு விஷயத்திலும் அறிவுறுத்தும்.